ஹலோ மக்களே, இன்னைக்கு Manvasanai சேனல்ல நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்க்கலாம். இன்னைக்கு மணக்க மணக்க சங்கரா மீன் குழம்பு தான் வைக்க போறோம். வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். சங்கரா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. நான் வந்துட்டு புளி ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளி வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். உப்பு அதிலே போட்டு ஊற வச்சுருக்கேன். உப்பு அதில் போட்டு ஊற வச்சு நல்லா உப்பரியாகவும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நான் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் குழம்புக்கு. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் போட்டு தான் இன்றைக்கி நான் சங்கரா மீன் குழம்பு வைக்க போகிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வடகம், குழம்பு மிளகாய்த்தூள், 1 கிலோ சங்கரா மீன் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. இப்போது புளியை வந்து நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கலாம். புளி நல்லா ஊறிடுச்சு. புளி நல்லா ஊறுனா தான் அந்த சாந்து வந்து நல்லா வரும், குழம்பு கெட்டியாக இருக்கும், அந்த டேஸ்ட் வரும் உங்களுக்கு. ஸோ நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். புளியில் வந்து நிறைய இந்த ஓடெல்லாம் இருக்கும். ஸோ அதை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்கணும். அப்படியே எடுத்திங்கன்னா சாப்பிடும்போது குழம்புல அந்த ஓடெல்லாம் வந்து மாட்டும், நல்லா இருக்காது. ஸோ இப்போ நம்ம இதை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கிறோம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு புளி கரைசலை எடுத்துக்கணும். நான் இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்து இந்த புளியை கரைச்சிக்க போகிறேன். புளி கம்மியாக இருந்தாலும் குழம்பு டேஸ்ட் வராது, சப்புன்னு இருக்கும். அதிகமானாலும் புளிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப புளிக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதில் வந்து மிளகாத்தூளை சேர்த்துக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, எல்லாருமே செய்யலாம் இந்த மீன் குழம்பு. உப்பு வந்து நான் இதில் போட்டிருக்கேன், ஞாபகம் இல்லாமல் யாராவது மறுபடியும் போட்டுட்டு போகிறீங்க, அப்புறம் மீன் குழம்பு உப்பு குழம்பாயிடும். கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. காரம் ரொம்ப வேணுன்றவங்க கொஞ்சம் தூள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளை சேர்த்துக்கிறேன். இதில் தூள் போட்டு நல்லா கரைச்சி பார்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திட்டாக இருக்குது, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எங்களுக்கு இந்த காரம் போதுமானது, கரெக்டாக இருக்குது. இப்போ குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
சட்டி காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் ஊற்றுறேன். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வடகம் போட்டுக்கலாம். வடகம் வந்து போட்டதும் ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு உடனே போட்டுக்கணும். வடகம் தீஞ்சு போச்சுன்னா குழம்போட ஃப்ளேவரு, கலர் எல்லாமே மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். ஸோ வடகம் வந்து தீயாமல் பார்த்துக்கணும். நான் வந்து மண் சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்கிறேன். மண் சட்டியில் வச்சா உடம்புக்கும் நல்லது. மீன் குழம்பு, கார குழம்பு, புளி குழம்பு இது எல்லாமே இந்த மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டோம்னா அதுக்கு தனி மருத்துவ குணம் இருக்குது. ஸோ எல்லாம் மண் சட்டியில் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு சாப்பிடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு நல்லா. இப்போ நம்ம அந்த புளி கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு இப்போது கொதிச்சிடுச்சான்னு பார்க்கலாம். கொதிச்சிருக்கு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குது பாருங்கள். இப்போ மாங்காய் போட்டுக்கலாம். குழம்பு சுண்டிடுச்சு. மீனை சேர்த்துக்கலாம். மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். குழம்பு இப்போது மீன் வெந்துட்டுருக்கோம், கொதிச்சிட்ருக்கோம். பாருங்கள், மீன் நல்லா வந்துச்சு, குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இப்போது இதில் கொத்தமல்லி தழையை நம்ம சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான், சங்கரா மீன் குழம்பு தயார். நம்மளோட சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், எல்லாராலையும் இதை செய்ய முடியும். ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, Manvasanai சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, tata, bye.